பல்வேறு திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்கு அளித்தோம். அதிலே மருத்துவத்துறை சிறப்பான செயல்பட்டு எனக்கு முன்னாலே பேசிய குறிப்பிட்டதை போல ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து சரித்திரத்தை படைத்த அரசு அம்மாவுடைய அரசாங்கம் தான். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்த சரித்திரம் கிடையாது. அந்த சரித்திரத்தையும் அதிமுக அரசு தான் படைத்தது. ஆறு சட்டக்கல்லூரி, உங்கள் மாவட்டத்திற்கும் ஒரு சட்டக்கல்லூரி, அறிவுச்சகோதரர் அன்பழகன் அவருடைய வேண்டுகோளை ஏற்று உங்கள் மாவட்டத்திற்கு ஒரு சட்டக்கல்லூரி கொடுத்து கட்டணம் கட்டி இங்கே இருக்கின்ற மாணவர்கள் சட்டம் பயில வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததும் அதிமுக அரசாங்கம். அது மட்டும் இல்லாம எனக்கு முன்னாலே பேசி குறிப்பிட்டதை போல ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்ததும் அதிமுக அரசாங்கம். அது மிகப்பெரிய சாதனை. இன்றைய அரசாங்கம் ஆட்சியாளர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சியில் வரிசையிலே அமர்ந்தார்கள். அப்பொழுது குறிப்பிட்டார்கள், ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. இன்றைய தினம் கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு எட்டு மாத காலம் நிறைவு பெற்று விட்டது. இன்னும் இதற்கு விடிவு பிறக்கவில்லை. இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டார், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குது என்று சொன்னார். அந்த ரகசியத்தை இதுவரைக்கும் தெரிவிக்கவே இல்லை. அதற்கு பிறகு ஒரு கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுவிட்டு பல லட்சம் கையெழுத்துக்களை மக்களிடத்திலே பெற்று அதையாவது உருப்படியாக செஞ்சார் என்றால் அதுவும் இல்லை. அண்மையிலே திமுக இளைஞர் மாநில மாநாடு சேலத்திலே நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே அந்த அரங்கிலே நீட் தேர்வு ரத்து செய்வதற்காக பல தரப்பிடமிருந்து வாங்கப்பட்ட கையெழுத்து, அவருடைய கூட்டணி கட்சி தலைவரிடத்திலிருந்து வாங்கப்பட்ட கையெழுத்துக்கள் எல்லாம் சிதறி கிடந்து காலிலே மிதிபட்டு குப்பை தொட்டிக்கு போன காட்சியை நாம் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். இதுதான் நீட் தேர்வு ரத்து செய்கின்ற ரகசியம். இதற்கு முன்பு ஒன்று செய்தார், ஊர் ஊராக போனார். அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவருடைய முன்னாள் அமைச்சர்கள் அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ஊர் ஊரா போய் ஒரு திண்ணையை பார்த்து பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து, உங்களுக்கு என்ன குறை இருக்குது சொல்லுங்க, நான் ஒரு பெட்டி வச்சிருக்கிறேன். எப்பவுமே பெட்டி மேல தான் கண்ணு ஸ்டாலினுக்கு, மக்கள் மீது கண்ணு கிடையாது. பொட்டி வாங்கி வாங்கி பழக்கம் இல்லை. அதே பெட்டியை வைத்து உங்களுடைய குறைகளை நீங்கள் எழுதி மனுவாக அந்த பெட்டியிலே போடுங்கள், அந்த பெட்டியை பூட்டி நான் பத்திரமாக வைத்துக் கொள்வேன் என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தவன் அந்த பெட்டியை பூட்டை திறந்து பெட்டியை திறந்து இருக்கின்ற மனுவை பரிசீலித்து உடனுக்குடன் நிறைவேற்றுவேன் சொன்னார். சாவி தொலைஞ்சு போச்சாட்டுக்கு, நான் கிடைக்கல. எப்படி தந்திரமாக கவர்ச்சியாக மக்களிடத்திலே பேசி மக்களை கவர்ந்து மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நான் முதலமைச்சர் ஆனவுடன் நீங்கள் எழுதி என்னிடம் வைத்த கோரிக்கை பெட்டியிலே போட்டிருந்தாலும் அதை நிறைவேறவில்லை என்றால் என்னுடைய அறை திறந்தே இருக்கும், எப்பொழுது வேணாலும் நேரடியாக வந்து என்னை சந்தித்து உங்களுடைய குறைகளை தீர்த்துக் கொள்ளலாம் என்று சொன்னார். எத்தனை பேரை நீங்க நேரில் பார்த்தீங்க? உங்க மந்திரியே பார்க்க முடியல, உங்க எம்எல்ஏ பார்க்க முடியல. எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசை விமர்சித்தவர்கள் மூக்கு மேல் விரல் வைக்கின்ற அளவிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நாலு வருடம் இரண்டு மாத காலத்தில் சிறப்பான ஆட்சி கொடுப்பதற்கு பல சான்றுகள் இருக்கின்றன. இங்கே அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர்கள் அறிவிச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் அவருடைய துறையில உள்ளாட்சி துறையில தேசிய அளவில் நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றிருக்கின்றோம். ஒரு விருது இரண்டு விருது அல்ல. சிறப்பாக ஆட்சி செய்து சிறப்பாக நிர்வாகம் செய்த காரணத்தினாலே தேசிய அளவில் உள்ளாட்சி துறையில நூற்றி நாற்பது விருதுகளை பெற்றவர்தான் அறிவிச்சவர் எஸ் பி வேலுமணி அவர்கள். எனக்கு முன்னாலே மின்சாரத்துறை அமைச்சர் பேசினார், முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் பேசினார் அறிவிச்சவர் தங்கமணி அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வருவதற்கு முன்பு கடுமையான மின்வெட்டு, அம்மாவுடைய நிர்வாக திறமையின் காரணமாக படிப்படியாக மின்வெட்டு குறைக்கப்பட்டது. அம்மா மறைவுக்கு பிறகு தடையில்லா மின்சாரம் கொடுப்பதற்கு அவரும் ஒரு காரணமாக இருந்தார். அந்த மின்சார துறையிலே சரியான முறையிலே நிர்வாக திறமைய மூலமாக ஆட்சி செய்த விளைவு தடையில்லா மின்சாரத்தை கொடுத்தோம். அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் விவசாயிகளுடைய பம்பு செட்டை இயக்கக்கூடிய அளவிற்கு மும்முனை விவசாய விவசாயிகளுக்கு கொடுத்ததும் மாண்பு அம்மாவுடைய அரசு தான்.